ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஐந்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உறுதிமொழி எடுத்துக்கொள்பவர்களுக்கு மாயாவின் சவால். சப்தத்தை கடந்து செல்வதற்கும் மற்றும் அங்கே மற்றவர்களை அழைத்து செல்வதற்கும் வருகின்றதா? எப்பொழுது விரும்புகிறீர்களோ அப்போது சப்தத்தில் வர வேண்டும். எப்பொழுது விரும்புகிறீங்களோ அப்போது சப்தத்தை கடந்து சென்று விட வேண்டும். அது போன்ற சகஜ அப்பியாசி ஆகியிருக்கீங்களா? இந்த பாடத்தை பக்கா ஆக்கியிருக்கீங்களா? வெற்றி ரத்தனம் ஆகியிருக்கீங்களா? யார் மீது வெற்றி பெற்றீர்கள்? அனைவருடைய மனங்கள் மீதும் வெற்றி பெற முடியுமா? எப்படி பாப்தாதாவின் இந்த காரியத்தின் குணத்திற்கான நினைவு சின்னம் இங்கே உள்ளதோ அதுபோல தந்தைக்கு சமமாக வெற்றியாளராக ஆகியிருக்கிறீர்களா? அனைவர் மீதும் வெற்றியாளர் ஆகியிருக்கிறீர்களா? உங்கள் மீது வேறு யாராவது வெற்றி கொள்ள முடியுமா? அந்த மாதிரி ஸ்திதியை பட்டியில் உருவாக்கி இருக்கிறீர்களா? பட்டியிலிருந்து சென்ற பிறகு நடைமுறையில் பரீட்சை வரும். பாஸ் வித் ஆனர், அதாவது சங்கல்பத்தில் கூட ஃபெயில் ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஆகியிருக்கிறீர்களா? நேற்று செய்தி கேட்டீங்க, அதாவது ஹாஞ்சி என்ற முழக்கத்தை மிக நன்றாகவே செஞ்சீங்க. அந்த மாதிரி உறுதிமொழி எடுக்கிறவங்க பாஸ் வித் ஆனராக ஆகணும். மாயாவுக்கு சவால், அதாவது உறுதிமொழி எடுப்பவர்களுக்கு நடைமுறையில் நன்றாக பரீட்சை வைக்கணும். எதிர்கொள்வதற்கான சக்தி சதா தனக்குள் நிலையாக வைத்திருக்கணும். அஷ்ட சக்திகள் பற்றி என்ன சொல்லப்பட்டதோ அதை தனக்குள் தாரணை செஞ்சிருக்கீங்களா? ஞானமூர்த்தி குணமூர்த்தி இரண்டுமே ஆகியிருக்கீங்களா? மாயாவுக்கு நல்லபடியாக சதா காலத்திற்கும் விடை கொடுத்து விட்டீர்களா? தனது ஸ்தூல விடை கொடுப்பதற்கு முன்பாக, அதாவது சரீரத்தை விடுவதற்கு முன்பாக மாயாவுக்கு விடை கொடுக்க வேண்டும். மாயாவும் மிகவும் சாமர்த்தியமானது. எப்படி சிலர் சரீரம் விடும்போது சில நேரம் சுவாசம் மறைந்திருக்கும், இன்னார் இறந்து விட்டார் என நினைப்பார்கள். ஆனால் மறைந்து விட்டிருந்த சுவாசம் சில சமயம் மீண்டும் நடைபெற தொடங்கிவிடும். அதுபோல மாயா தனது அதிசூட்சும ரூபத்தையும் தாரணை செய்து, ஆகவே நல்லபடியாக எப்படி டாக்டர்கள் சோதித்து பார்க்கிறாங்க, எங்கேயாவது சுவாசம் நின்று கொண்டிருக்கவில்லையே என்று, அதுபோல மூன்றாவது கண் மூலமாகவும் நல்ல முறையில் தனது சோதனையே செய்யணும். பிறகு ஒருபொழுதும் அந்த மாதிரி வார்த்தை வெளிவரக்கூடாது.
இந்த விஷயத்தை பற்றியோ எனக்கு இன்றுதான் தெரிய வந்தது என்பதாக. ஆகவே பாப்தாதா முதலிலேயே எச்சரிக்கை தந்து சாமர்த்தியசாலியாக ஆக்கி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் உறுதிமொழி எடுத்திருக்கீங்க. எந்த இடத்துல உறுதிமொழி எடுத்திருக்கீங்க? யாருக்கு முன்னால் எடுத்திருக்கீங்க? இந்த அனைத்து விஷயங்களையும் நினைவில் வைக்கணும். பிராப்தியும் அடைஞ்சிங்க, ஆனால் பிராப்தியோடு கூடவே வேறு என்ன செய்யணும்? பிராப்தி அடைஞ்சிங்க, ஆனால் அத்தகைய பிராப்தியால் அனைவருக்கும் திருப்தி அடைந்துடும். எந்த அளவு திருப்தியாக இருக்கிறாங்களோ அந்த அளவு இச்சா மாத்திரம் அவித்யா, ஆசை என்றால் என்னவென்று அறியாத நிலையாக ஆவாங்க. ஆசைக்கு பதிலாக எதிர்கொள்வதற்கான சக்தி வரும். பழைய விருத்திகளிலிருந்து விடுபட்டுடுவீங்க இல்லையா? இவை அனைத்துமே பரீட்சைக்கான கேள்விகள். இந்த பரீட்சை நடைமுறையில் வரப்போகுது. தன்னை முழுமையாக தெளிவானவராக, கவலையற்றவராக, அதாவது எதையும் பொருட்படுத்தாதவராக ஆக்கிக் கொள்வதற்கான அந்த சக்தியை தனக்குள் தாரணை செஞ்சிட்டீங்களா? சுயம் மற்றும் சமயம் இரண்டை பற்றிய அறிமுகம் நல்லபடியாக தெளிவாக தெரியுமா? இவை அனைத்தையும் செய்து விட்டீர்களா? அல்லது ஏதேனும் மீதி இருக்கிறதா? அனைத்து விஷயங்களினுடைய பிராப்தி அடைந்து திருப்தியான ஆத்மா ஆகி பரீட்சை ஹாலுக்கு செல்வதற்காக தைரியவான் சக்திவானாக ஆகியிருக்கின்றேன் என்று நினைக்கிறவங்க கை உயர்த்துங்க. அனைத்து விஷயங்களிலும் பரீட்சையை எதிர்கொள்வதற்கு மற்றும் பாஸ்வித்தானர் ஆவதற்கான தைரியவான் சக்திவானாக யார் ஆகியிருக்கீங்களோ கை உயர்த்துங்க. நல்லது. இப்பொழுது நடைமுறையில் வரப்போகும் பரீட்சையின் முடிவை பார்ப்போம். அதில் இந்த மாதம் பாஸ் வித் ஆனர் அப்படிங்கிற அந்த முடிவை காட்டுபவர்கள் யாரோ அவங்களுக்கு பாப்தாதா விசேஷ நினைவு பரிசினை வழங்குவாங்க. ஆனால் பாஸ் வித் ஆனர் வெறும் பாஸ் கிடையாது. அவரவர் முடிவை எழுதி அனுப்புங்க, பிறகு பார்ப்போம். இவ்வளவு பெரிய குரூப்பில் இருந்து எத்தனை பேர் பாஸ் வித் ஆனர் என்ற நிலையில் வெளிப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இதையும் பார்க்கணும். ஆசிரியர் மற்றும் துணையில் இருப்போரின் சர்டிஃபிகேட்டை பெறணும். அப்போதான் நினைவு பரிசு கொடுப்போம். சுலபம்தானே? தைரியமானவர்களாகவே இருக்கீங்க அப்படிங்கும்போது இது என்ன கஷ்டமா? சதா இதை நினைவில் வைக்கணும். அதாவது நான் வெற்றி மாலையின் வெற்றி ரத்தினம். இந்த நினைவில் இருப்பதனால பிறகு தோல்வி ஏற்படாது. நல்லது. அனைவரும் சொல்லியிருக்கீங்க முடிவில் முழு குரூப்பில் பலியாவோம் அப்படின்னு. அப்படின்னா சம்பூர்ண பலியாகி விட்டீங்களா?
மகாபலியாகி சென்று கொண்டிருக்கிறீர்களா அல்லது இன்னும் கொஞ்சம் மரணம் பாக்கி இருக்கிறதா? மகாபலிக்கு முன் எந்த ஒரு மாயாவின் பலமும் செல்லாது. அந்த மாதிரி நிச்சயத்தை தனக்குள் தாரணை செய்து சென்று கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? ரிசல்ட்டை பார்ப்போம். பிறகு பாப்தாதா அத்தகைய வெற்றி ரத்தனங்களுக்கு ஓர் அலௌகிக மாலை அணிவிப்பார். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.